ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, so good morning to all, எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ நம்ம பாருங்க, குரூப் 2 ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா, குரூப் 2 குரூப் 2 ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் புக்லேருந்து நம்ம தமிழ் புக்கை ஸ்டார்ட் பண்ணோங்க. ஓகேங்களா? அதை நம்ம சிக்ஸ்த்து முடித்தோம், செவன்த்து முடித்தோம், இப்போ எயித்து புக்கும் நம்ம யூனிட் வைஸாக முடிச்சு ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், நைன்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஸோ நைன்த்து new book தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஓல்டு புக்கு ஒரு பக்கம் உங்களுக்கு டெய்லி 10 கொஸ்டின்ஸாக நான் கவர் பண்ணியிருக்கேன், அதையும் கவர் பண்ணி கொடுத்துருவேன். சிறப்பு தமிழ் கேட்டிருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ சிறப்பு தமிழ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீவ் அதிகமாக வரதுனால அதனால நான் உங்களுக்கு சிறப்பு தமிழ் கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ ஜிகேவும் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கவர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு 10 10 கொஸ்டின்ஸ் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி, இந்த நைன்த்து new book வந்து பார்த்தீங்கன்னா எப்போ டெஸ்ட், என்ன டெஸ்ட்ன்றதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இன்னும் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் தான் ஷேர் பண்ணுவோம். இல்லை கொஸ்டின் என்ன கொடுக்குற போல இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், பிடிஎஃப்லாம் வந்து அதில் தான் கொடுப்போம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க. ஓகேங்களா? சரி, என்னால் டைப் பண்ண முடியல, தவறாக நினச்சிக்காதீங்க. நான் அப்படியே ரைட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நைன்த்து புக்கை எடுத்து வச்சுக்கோங்க எல்லாரும். ஸோ நைன்த்து புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ அங்கே சும்மா ஒரு பென்சிலை நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு போயிடலாம் பாருங்க. ஸோ உங்கள் நைன்த்து புக்கை பொறுத்தவரை மொத்தம் 9 7 இருக்குங்க. ஓகேங்களா? எப்படி எயித்தில் வந்து 9 7 இருந்ததோ அதே போல் நைன்த்து புக்லேயும் 9 7 இருக்குது. இந்த 9 7 நம்ம என்ன பண்ண போகிறோம், 1 வீக்கில் கவர் பண்ணி முடிச்சுட்டு போயினே இருக்க போகிறோம். அப்போ 1 வீக்கில் நைன்த்து புக்கு முடிக்க போகிறோம், நெக்ஸ்ட் வீக்கில் 10th book முடிக்க போகிறோம். ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணியிருக்கோம், பிளான் வந்து பண்ணியிருக்கோம். இந்த பிளான் நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒரு யூனிட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்கு போகுது. இப்போ ரெண்டு ரெண்டு யூனிட்டாக பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் நம்மளால என்ன பண்ண முடியுது, ஒரு புக்கே நம்மளால கவர் பண்ண முடியுது. சிறப்பாக இருக்குது, சிறப்பான சம்பவமாக இருக்குது. நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரிங்க. சரி, நம்ம அளவு பேசணும்னா என்னைக்கு டெஸ்ட்ன்றதை நம்ம சொல்லிடலாம் பாருங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் 5/5/7/2024. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு மண்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயல். ஓகேங்களா? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரே ஒரு இயல் மட்டும்தாங்க இன்னைக்கு டெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா, ஸோ இன்னைக்கு ஈவினிங் வரல இந்த வீடியோ யாருன்னா பார்க்கலாம், ஈவினிங் பார்த்துட்டு கூட என்ன பண்ணலாம், அவங்க வந்து என்ன பண்ணலாம், அந்த ஒரு இயல் படிக்கலாம். ஓகேங்களா? அதனால இந்த ஒரு இயல் வந்து இன்னைக்கு மட்டும் ஒரு இயல் நம்ம வந்து டெஸ்ட் வைக்கிறோம். சரிங்களா? இதே 6ஆம் தேதி, ஓகேங்களா, 6/7/2024 அன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னா இரண்டாவது இயலும் மூன்றாவது இயலும். ஓகேங்களா? நாளைக்கு என்ன பண்றோம், ரெண்டாவது இயல் மூணாவது இயல். ஓகேங்களா? எப்பவும் போல வந்து ரெண்டாவது இயல் வந்து 7 மணிக்கு நடக்கும், மூணாவது இயல் வந்து 9 மணிக்கு நடக்கும். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா நம்ம லாஸ்ட் டெஸ்ட் எப்படி ஃபாலோ பண்ணமோ அதை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். இது வந்து 7 மணிக்கு நடக்கும், இது வந்து 9 மணிக்கு நடக்கும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி. ஓகேங்களா? 7/7/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது இயல், ஐந்தாவது இயல். அடுத்து 8ஆம் தேதி 8/7/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இயல், ஏழாவது இயல். அடுத்து 9ஆம் தேதி. 9ஆம் தேதி என்னைக்குங்க? 9ஆம் தேதி வந்து ஃப்ரைடே. ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இயல், ஒன்பதாவது இயல். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டோம்? ஒன் வீக்கில் நம்ம நைன்த்து தமிழை வந்து கவர் பண்ணிட்டோம். சரிங்களா? சரிங்க. நீங்கள் அப்படியே நைன்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அடுத்து வந்து 10 வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? அப்போது மண்டே டு ஃப்ரைடே வரும் நம்ம ஒரு ஒரு யூனிட்டாக பார்த்துட்டு வரோம். சாட்டர்டே அன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து நைன்த்து புக்கை வந்து பார்க்குறோம். ஸோ இது கண்டிப்பாக என்ன பண்ணாலும், ஏன்னா உங்களுக்கு கண்டினியூ படிச்சுட்டு வந்துட்டு உடனே ரிவிஷன் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சண்டே வச்சோம் அப்படின்னா நீங்கள் சாட்டர்டே ஒரு நாள் விட்டுட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிரேக் பண்ணிட்டு சண்டே நீங்கள் மட்டும் ரிவிஷன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் புதுசாக படிக்கிற போல இருக்கும். ஆனால் நம்ம அப்படியே அந்த ஸ்பீட்லேயே என்ன பண்ணிடுறோம், அப்படியே ரிவிஷன் பண்ணி ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து முடிச்சிடலாம். ஏன்னா ஒன் டேல எனக்கு தெரிஞ்சு ஒன் டேலாம் வந்து ஆஃப் டேல ரிவிஷன் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? ஏன்னா சண்டே வைக்கல அப்படின்னா சண்டே நம்மளுக்கு என்ன இருக்குது, ஜிகே டெஸ்ட் இருக்குது. அதை பற்றின அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். சண்டே ஜிகே டெஸ்ட் நடக்க போகுது, கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் சண்டே வந்து நம்ம மற்ற டெஸ்ட்ல பிஸியாக இருக்க போகிறதுனால நம்ம சாட்டர்டேவே என்ன பண்ணிடுறோம், தமிழை வந்து நம்ம முடிச்சிடறோம். ஓகேங்களா? அப்போ நல்லா பார்த்துங்க, மறுபடியும் ஒரு டைம் நான் வேகமாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? 5ஆம் தேதி ஒன்றாவது இயல் மட்டும், 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இயல், மூணாவது இயல், 7ஆம் தேதி நாலாவது இயல், அஞ்சாவது இயல், 8ஆம் தேதி ஆறாவது இயல், ஏழாவது இயல், 9ஆம் தேதி எட்டாவது இயல், ஒன்பதாவது இயல். ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டாவது இயல் 7 மணிக்கு நடக்கும், மூணாவது இயல் 9 மணி நடக்கும். எல்லாமே அதே போல் தான். ஸோ இது 7 மணிக்கு, இது 9 மணிக்கு, 7 மணிக்கு 9 மணிக்கு, 7 மணிக்கு 9 மணிக்கு. ஸோ இதில் உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்போ தமிழ் புக்கில் ஒரு பென்சிலை நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்க, படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, அவ்வளோதாங்க. ஸோ இது பண்ண போறீங்க. ஸோ உங்களுக்கு கவர் ஆகின்னு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் அடுத்தடுத்த இயல் படிக்கிறப்ப அது முன்னோட இயல் என்ன பண்ணுங்க, ஒரு பார்வை பார்த்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற அந்த ஃபீல் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஒன்றாவது இயல் வந்து நீங்கள் படிக்க போறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒன்றாவது இயல் படித்து முடிச்சுட்டு இன்றைக்கே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டாவது இயல் மூணாவது இயல் நீங்கள் படிச்சிடலாம். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிட்டு போக கொஞ்சம் ஸ்பீட், அந்த ஸ்பீட்னஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஒன்றாவது இயல் படித்து முடிச்சிட்டீங்க, இன்னைக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டீங்க, நாளைக்கு ரெண்டாவது மூணாவது இயல் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றாவது இயலை ரிவிஷன் பண்ணிட்டு அப்புறம் ரெண்டாவது மூணாவது இயல் படிங்க. அதே போல் இங்கே 7ஆம் தேதி நாலாவது அஞ்சாவது இயல் படிக்கிறீங்கன்னா 1 2 3 ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு 4 5 படிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சுனே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாட்டர்டே ரிவிஷன் பண்ணுறப்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது நல்லா படிங்க. நான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸை நான் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் இன்னும் அதிகரிக்க ட்ரை பண்ணுறேன், நிறைய கண்டென்ட் கொடுக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் இது கண்டிப்பாக புரிஞ்சிட்ருக்கும். அதே போல் என்னைக்கு நம்ம ஃபுல் டெஸ்ட் சொல்லியிருக்கோம், 10ஆம் தேதி.
ஓகேங்களா? ஸோ 10ஆம் தேதி சாட்டர்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடக்கும். சரிங்களா? அது எப்போ டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 9 மணிக்கு. ஓகேங்களா? 9 PM வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடக்கும். ஏன்னா அதை பற்றி நான் அப்டேட் கூட மறுபடியும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ உங்களுக்கு தமிழ் என்னென்ன டெஸ்ட்டு, எப்போ டெஸ்ட்டுன்றது எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன். ஒரு நாளைக்கு இன்னைக்கு மட்டும் ஒரு இயல் நடக்க போகுது, நாளையிலேருந்து ரெண்டு ரெண்டு இயலாக நடக்க போகுது போகும் போல. சரிங்களா? ஸோ நீங்கள் படிங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க, மார்க்கை பாருங்க, திருப்பி நல்லா படிங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க, மார்க்கை பாருங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஜிகேவும் ஒரு பக்கம் டெஸ்ட்டு சொல்ல போகிறோம். ஜிகே என்னன்றதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். அதையும் ஒரு பக்கம் நீங்கள் என்ன பண்ணுவாங்க, கவர் பண்ணுவாங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வந்து எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம டெஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து என்ன பண்ணிக்கிட்டோம், ஷேர் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம ஃப்ரீயாக தான் போட்டுட்ருக்கோம் சொல்லி எல்லா டெஸ்ட்டுமே நம்ம ஃப்ரீயாக தான் போட்டுட்ருக்கோம். அதனால் அவங்களுக்கும் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக படிங்க. ஸோ படிக்காம மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ டெய்லி வந்து படிச்சுட்டே இருங்க. எக்காரணத்தை கொண்டு படிக்கிறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. ஓகேங்களா? அதை மட்டும் என்றைக்குமே நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரமோ 2 மணி நேரமாவது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கணும், படிச்சுட்டு இருக்கணும். ஏதோ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை பரவாயில்ல, மற்றபடி நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா அது வந்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, thank you guys. டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க.